Let the world hear his word.
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம். 1982ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ரொனால்ட் ரீகனை கொல்லும்படி ஜான் ஹிங்க்லி என்பவர் அவரை சுட்டார். அதற்கு மறுநாள் ரீகன் தன் மகளிடம் அப்போது தனக்கு இருந்த மனநிலையை எடுத்து கூறினார். என்னுடைய காயப்பட்ட சரீரம் சீக்கிரம் குணமடைவது எதை பொறுத்தது என்றால், நான் எந்த அளவுக்கு ஜான் ஹிங்க்லியை மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிறேனோ அந்த அளவுக்கு என்று தன்னுடைய மகளிடம் கூறினார். இதை கேட்ட ஜனாதிபதி ரீகனின் மகள், நமக்கு விரோதமாக தீங்கு செய்பவர்களை மன்னிப்பதில்தான் நம்முடைய சரீர சுகமும் ஆத்ம சுகமும் அடங்கியிருக்கிறது என்று தான் அறிந்து கொண்டதாக கூறினார்கள். தன்னுடைய தகப்பன் இயேசு கிறிஸ்துவை போல வாழ்க்கை வாழ தனக்கு ஒரு மாதிரியை காண்பித்ததாக கூறினார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சரீர சுகத்திற்கும் நாம் பிறரை மன்னிப்பதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. நமக்கு விரோதமாய் தீங்கு செய்தவர்களை நாம் பகைத்து அவர்களை குறித்த எரிச்சலை நம் உள்ளத்திலே வைத்திருப்போமானால் நாம் சுகமடைய முடியாது. தேவையற்ற பல வியாதிகள் வந்து சேரும். ஆகவே நம் மனதில் இருக்கும் கசப்புகளை நாம் வெளியேற்ற வேண்டும். ஆகவேதான் நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிடுங்கள், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று யாக்கோபு கூறுகிறார். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகளை அனுபவித்த போது அவருடைய நண்பர்கள் வந்து அவர் செய்த பாவத்தினால்தான் இத்தகையான தீங்குகள் வந்திருக்கின்றன என்ற விதத்தில் அவரை குற்றப்படுத்தினார்கள். ஆனால் யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார். தேவன் யோபுவின் இந்த ஸ்பாவத்தை பார்த்து யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். அவருடைய தோளில் வந்திருந்த வியாதிகள் நீங்கின. தான் இழந்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் சொஸ்தமடையும்படிக்கு ஒருவர் குற்றத்தை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணும்போது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர்களையும் ஆசீர்வதிக்கிறார், நம்மையும் சுகப்படுத்தி பல மடங்கு ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறார். ஆகவே நாம் ஒருவருக்கொருவர் குற்றங்களை மன்னிப்போம். அப்பொழுது தேவன் நம்மையும் சுகப்படுத்துவார். God bless you. Have a good day.